இழுக்குது இழுக்குது. அக்கா மக்கா, இங்க பாத்தீங்களா இல்லையா? தலைவன் சின்னோண்டு தான் இருக்கான், இருந்தாலும் பயங்கரமா இருக்கான். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இல்ல, அதுக்காக தான் நேரம் வந்துருவா, நான் வாங்கிக்கிறேன்.
அது இருடா.
இங்க பேய் வரணும், நான் நல்ல வேளை சத்தி வட்டம் போட்டு நிக்கிறேன், அதனாலதான் என்ன எதுவும் செய்யல அப்படிங்க. என்னடா யூரினை வச்சு பாத்தீங்கன்னா ரவுண்ட் அடிச்சு நடுவில் இட்டுக்கிறானுவா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, நாங்க வந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாம் நாங்க வந்திருக்கோம். அது வந்து இந்த பழையாறு போற வழியில இந்த ஆத்து ஓரமா சும்மா இந்த வாய்க்கா மாரி இருக்கும் பாருங்க, அதுலதான் மீன். அங்க பாருங்க மீன் புஷ்டாப்ல தலைவர் ஒண்ணு. ஏக்கா மக்கா, என்ன தலைவரே முத மீனா போட்டு தாக்குங்க. பாத்தீங்களா, தூண்டி போட்டு மீன் பிடிச்சி பார்பிக்யூ செஞ்சு, ஃபிஷ் பார்பிக்யூ செஞ்சு அப்படி எலும்பு முள்ளுகள்லாம் எல்லாம் புட்டிச்சு கட்டிச்சு இழுத்து செம்மையா சாப்பிட போறோம். மீன் கொத்திக்கிட்டே இருக்கு, ஒண்ணும் மாட்ட மாட்டுது. வர்ற வேகத்துக்கு உள்ள இறங்கி மொத்த மீனையும் பிடிச்சி வெளில தண்ணி இறச்சிடலாம். அது இல்லாம முதல்ல வேற இருக்குதாமா அந்த இதுல, அங்க போர்டு இருக்குதாமா. நாங்க வந்து இப்படியே வந்துட்டோம். இந்த தம்பி பசங்க தான் சொன்னோம், என்னண்ணா என்னண்ணா இப்படி நின்னு பிடிக்கிறீங்க, முதல்ல இருக்குன்னு சொல்லிட்டு பொறி மாரி கிளம்புனுச்சுங்க. கொர கொர கொரன்னு முதல்ல கிடக்குன்னு சொல்றாங்க. முதலையும் மாட்டினாலும் அப்படியே பிடிச்சி அதையும் ஒரு டிஷ்ஷை செஞ்சு போட்டு தள்ளிடலான்னு இருக்கோம். இப்ப இங்க பாருங்களேன், அந்த இடத்துல பொறி மாரி வரும், அப்படியே கொர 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 கொரன்னு பொரியா வரும்.
பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
தூண்டி எங்க காணோம்?
தூண்டில் வந்து எனக்கு மீன் பிடிக்கிறது.
இப்ப மட்டும் பிடிக்கல, மொட்டை மாடி சமையல்னு பாத்தீங்கன்னா தூண்டி போட்டு மீன் பிடிக்கலான்னு வந்திருக்காங்க. நான் பாருங்க மீன், அவங்க தான் மொதல் மீன் பிடிச்சது. அவங்க சேனலையும் போய் பாருங்க, நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, சூப்பர் சூப்பரா இருக்கும். மொட்டை மாடி சமையல் சேனலோட லிங்க் பாத்தீங்கன்னா கமெண்ட்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போயிட்டு எல்லாரும் போயிட்டு போய் பாருங்க, சூப்பரா இருக்கும். மீன் பிடிச்சிக்கலாமாண்ணா? மீன் இப்பதான் கொத்துனுச்சு, திரும்ப நின்னுடுச்சு. இப்ப திரும்ப கொத்துன்னு நினைக்கிறேன், கொத்திட்டே தான் இருக்கு, மாட்ட மாட்டுது. பாருங்க, தின்னுட்டு போயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, மீன் வந்து நைஸா வந்து மண்புழு இழுத்து தின்னுட்டு போயிடுச்சு. இன்னும் திரும்ப வேற மண்புழு தான் கோத்து போடணும். இப்ப கண்ணுல கொழுக்கான், கண்ணுல விழுந்திருக்கான் குத்து.
கண்ணில் குலுக்குனா கடை எடு.
கொடுக்கு வந்துருச்சு.
சொடுக்கி ஊத்திட்டியா?
மாட்டிக்கிட்டுங்க. இந்த இடத்துக்கு வந்து மொத மீன் நான் தாங்க பிடிச்சிருக்கேன்.
அடிச்சா?
மாட்டிக்கிச்சு பாருங்க.
எல்லாம் ஒரே மீனே 10 இடம் வச்சுட்டாங்க.
இழுக்குது இழுக்குது. அக்கா மக்கா, இங்க பாத்தீங்களா இல்லையா? தலைவன் சின்னோண்டு தான் இருக்கான், இருந்தாலும் பயங்கரமா இருக்கான். சென்னல் மீனுங்க, சிலேபி மாட்டுன்னு பார்த்தா சென்னல் மீன் மாட்டிருக்குது. பரவாயில்ல, இதையும் எடுத்து போனோமா.
பாருங்க, வாய்க்குள்ள எப்படி மாட்டி.
அங்க பாத்தீங்களா இல்லையா? பாத்தீங்களா, நாங்களும் பிடிச்சிட்டோம். அடுத்த மீன் யார் பிடிக்கிறான்னு பாப்போம் வேகமா. தாங்க, அதை அவுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது.
பாத்துருவோம் பாத்துருவோம்.
அடுத்த மீன் கோத்து போட்டுற வேண்டியதா.
எடுக்கவே முடியல இங்க ஒரு சின்ன
என்னடா இது ரப்பர் போண்டு மாட்டுது?
வெள்றா மீன், வெள்றா மீன்.
என்ன மீன்?
டேய் சிலேபிடா அது.
மீன் மாட்டுன்னு நினைக்கிறேன். ரெடி.
இதையும் எங்கேயோ கேட்டான்.
நண்பர்களே, அங்க பாருங்க, அங்க பாருங்க, என் தூண்டி முள்ளு எவ்வளவு தூரம் உள்ள போயிடுச்சு பாருங்க. நல்லா கொத்துது, பயங்கரமா பார்த்தாலும் தெரியும். உள்ள இருக்குதுங்க இருக்குதுங்க. எப்பா மீன் மாட்டிருக்கு, பிடிச்சி மண்ணில் பிடிச்சி இழுத்து போட்டேன். பார்த்தாலும் தெரியும். இங்க பாருங்க, எங்க கொத்தி இருக்கு பாருங்க, எங்க மாட்டி இருக்கு பாருங்க முள்ளு. நாக்கா முச்ச நைஸா முழுங்கிறதுக்கு வந்திருக்காரு. எனக்கு வந்து மீன் பிடிக்கிற வேலையை கொடுத்தாச்சு.
பை பை மேனு.
எஸ், நான் தான் வந்து மீன் பை தூக்கிக்கிட்டு இருக்கேன்.
பை மேன் பை மேன்.
இங்க பெரிய யாரையோ
இருடா,
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாரு.
யாரையோ இல்ல, அதுக்காக தான் நேரம் வந்துருவா, நான் வாங்கிக்கிறேன்.
அது இருடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உயிரோட இருக்குங்க மீன். இங்க பாருங்க, மீன் வந்து அப்படியே கண்ணுல கொத்துருக்குங்க முள்ளு. உயிரோட இருக்கு மீன். அப்படியே எடுத்து நம்ம போட்டுப்போம்.
நான் சுப்பு, எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன் இங்கே வந்து?
ஏன்னா ஒரு 6 மீன் பிடிச்சனா?
6 மீனா? எந்த 3 மீன் தான் கொடுத்த மாதிரி இருக்கு.
3 மீன் கொடுத்தா தெரியுதுல, அப்படியே 6 மீன் இருக்கிறீங்க.
பாக்கெட் ரேக்கில் எங்கேயா வச்சிருக்கேன் மாதிரி இல்லையா?
இல்லைண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா.
மீன் குஞ்சு கடிச்சிட போகுது.
அது
மீன் வந்து மீன் குஞ்சு வந்து கடிச்சிட போகுதுன்னு சொன்னாங்க.
இல்ல, நீ சொன்னது வேற வேற இருந்தது.
இல்லை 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 இல்லை, நான் அதுதான் கேட்டேன், மீன் குஞ்சு கடிச்சிட போகுதுன்னு கேட்டேன்ப்பா. என்ன நீ இப்படி இருக்கே?
நான் என்னையே கிடைக்குது, நான் தூண்டில போடுறேன், குடுக்குற நீ தான் பார்த்துருக்கு.
பார்த்துங்க, எனக்கு அதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. பார்த்துங்க, நான் வந்து சிங்கிள் மீனிங்காக கேட்டேன், சுப்பு வந்து டபுள் மீனிங்காக பேசுகிறேன், எனக்கு சம்மந்தம் இல்லை.
ஏ யாரு இரு, நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்லிட்டு கொத்து.
ஏ
பாருங்க, எப்படியும் ஒரு 12 கிலோ தேர் இருந்த மீன்.
12 கிடைக்கிற மீனுக்கு கிண்டல் பண்றீங்களேப்பா.
சூப்பு பிடித்த மீன், சூப்பர் மீன்.
தம்பிலாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். மீன் எப்படி கேட்டுறான் பாருங்க நைஸா.
நைஸாக தொண்டையில் இருக்குவான்.
இந்த மீன் பேர் தான் திமிங்கலம்.
போட்டு போட்டு காமிக்காரா சுப்பு.
நீ கரெக்டா தப்னைல் போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ போட்டோக்கு போற மீன் மாட்டு, நான் என்ன பண்றது?
அங்க இருக்கு அந்த மீன்.
பேக் போடுறா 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 அடியா.
WWE நடக்குதுங்க.
பிராக் வந்து சண்டை போட்டுட்டாரு. அந்த பக்கம் டான்ஸ் காணிக்க தூக்குடா. ஏ ஜட்டி தெரியுதுடா, ஜாக்கி ஜட்டி சட்டியை விடுறா. இந்த ஒரு பையன் சம்பந்தம் பெல்ட் அடிக்க யாருக்குன்னு தெரியல. அடி அடிங்க. எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு. ஏய் என்னடா பண்ணுது?
என்னடா குரங்கு காட்டுற?
ஏய் ஏன் பாருங்க பாரு, சாயந்தரம் அப்படிதான் இருக்கும், பைத்தியம் முடியாம பண்ணும். சும்மா இருங்க, சும்மா இருங்க, போங்க போங்க. ஏய் ஸ்மாக் போறான்டா. ஏய் யாருடா விடுவாங்க போடுறா.
ஐயோ ஐயோ, இங்க பாருங்க.
ஏய் கால் லாக் பண்றா. 1 2 3 என்ன?
ஏய் ஸ்பியர் போடுங்கடா.
This two man going to fight the சாயந்தரம் சொல்றீங்க.
ஐயோ ஐயோ, டி போட்டாரு, டி. ஐயோ ஐயோ, டேய் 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 டேய், ஏய் ஏய் ஏய், இல்ல இருங்கடா இருங்கடா, டேய் ஏய் ஏய், ரெண்டு பேரும்.
Match cancel, match cancel.
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா மீனை வந்து புடிச்சாச்சு. பாருங்க எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோன்னு. எல்லாம் சின்ன சின்ன மீன் தான் இருந்தாலும் நிறைய பிடிச்சி வச்சிருக்கோம். இந்த மீனை வந்து இப்ப என்ன பண்றதா இருக்கணும் பாத்தீங்கன்னா, ப்ரோ என்ன உங்க ஐடியா வச்சிருக்குதா?
என் ஐடியா வந்து வறுத்துடலாமா இல்லை பிபிக்யூ போடலாமா?
நான் பிடிச்சேன்.
ஓகே ப்ரோ, இதை வந்து பார்பிக்யூ போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாமா?
கம்பி வந்து நான் வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு வரேன் போயிட்டு. நண்பர்களே, இப்ப இதை நாங்க வந்து பார்பிக்யூ செஞ்சு சாப்பிட போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா மீனை முதல்ல நாங்க சுத்தம் பண்ணி நல்லா எடுத்துட்டு வந்துடுறோம். சுத்தம் பண்ணலாமா ப்ரோ?
சுத்தம் பண்ணிடலாம்.
மீன் தான் முடிக்கிறதே இல்ல, இதாச்சும் தெரியுமா?
இல்லைங்க, இது வந்து முற்றிலும் தவறான கருத்து. பாருங்க, என் கையில தூண்டி இருக்கு முழுசா வீடியோ.
நல்ல மீன் எடுத்துருவா, எடுத்துருவா தம்பி. பிடிக்க பிடிக்க நான் சுத்தம் பண்ணி நான் தரேன். வேணா எடுத்து வர தம்பி. போகும்போது சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுங்க, நாங்க சாப்பிட்டு வந்துடுவோம்.
எனக்கு ஒரு மீன் உள்ள அனுப்பின குடல்லாம் அந்த இருக்கு பாருங்க.
உள்ள அனுப்புனது ஏற்கனவே இருந்த குடல உள்ள தள்ளி வச்சுட்டு
ஆமா இல்லை அதான் நான் தானே அனுப்புனேன் உள்ள வெளில இருந்ததை. கொட்டெல்லாம் நோண்டி எடுத்தாச்சு.
கிணைய தூக்கி போட்டேமே அநியாயமா. போடுறா போடுறா தம்பி, போடுறா தம்பி, உங்களை நான் பாராட்டுறேன்டா தம்பி. ஆளுக்கு ஒரு மீன் தரேன்டா, போடுங்கடா போடுங்கடா.
இங்க பாருங்க.
ஏப்பா அட்டப்பா பெரிய மீனா இருக்கு.
இது சரியில்லை, வேலை கொண்டு
ஆயிரத்துக்கு தண்ணியில
ஏ அப்படியே அப்படியே வச்சு அப்படியே வச்சு கட் பண்ணு. ஏ உள்ள விழுந்துற போகுது. சட்டில் கிட்ட போ, சட்டில் கிட்ட போ.
வாயிலெல்லாம் அடிக்குது.
இப்போ வந்து அடுப்பு கொளுத்த போறோம்.
போடா, இப்பதான்டா தூண்டிலே போடணும். அடிச்சு தள்ளுதுடா.
அப்படியே மீனை சுத்தமா ஆஞ்சாச்சு. இப்ப உப்பு போட்டிருக்கோம் அதுல. ஏன்னா உப்பு போட்டு தேய்ச்சா நல்லா அந்த அழுக்கு இதெல்லாம் போயிட்டு வந்து நல்லா தேய்ச்சோன்னே. ஊத்துங்க ஊத்துங்க தண்ணிய. போடா, உனக்கு அந்த கெளுத்தி தான் உனக்கு முக்கியம். அந்த கெளுத்தியை கழுவி போயிட்டு சுத்தம் விட்டா
பாருங்க, மீன்லாம் நாங்கள் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இந்த நேரத்தில் வந்து ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, கெளுத்தி மீன்.
கால் கட்டுங்க ப்ரோ.
சொல்டா
நண்பர்களே ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. அப்படியே பக்கத்துல வாய்க்கால்ல புடிச்சு, இங்கே பாத்தீங்கன்னா வாய்க்கால்ல புடிச்சு அப்படியே முனையில வச்சு அலசி அப்படியே இதுன்றோம். எங்க மாமாவோட தொல்லை தாங்கலங்க பாருங்க, வீடை புடிச்சிட்டு விட்டே இருக்காங்க ஒரு வீடா.
கட்டி அடி வாங்கும் நான்.
நண்பர்களே நம்ம வந்து சமைச்சிட்டு இருந்தோம். இப்பதான் மீனை சுத்தம் பண்ணி முடிச்சோம். அப்ப பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சுடுகாடு இருக்கு. இருட்டானதுனால இந்த பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டானுவோ. ஏன்டா தம்பி எங்க பேய் வரணும், நான் நல்ல வேளை சத்தி வட்டம் போட்டு நிக்கிறேன், அதனாலதான் என்ன எதுவும் செய்யல அப்படிங்க. என்னடா சத்தி வட்டம்னு பார்த்தா யூரினை வச்சு பாத்தீங்கன்னா ரவுண்ட் அடிச்சு நடுவில் இட்டுக்கிறானுவா. ஏன்னா தாண்டி உள்ள வராத பேய்.
இது சத்தி வட்டம் இல்ல, மூத்திரம்.
சிரிக்காதீங்க, பல்லு கொட்டிடுவோம்.
ஐயோ இங்க பாருங்க தம்பி வந்து.
வந்ததுல இருந்து அசிங்கப்படுத்திட்டே இருக்கான் அந்த பையன்.
நண்பர்களே ஃப்ரெஷ்ஷான மீனை பிடிச்சி அப்படியே அலசி வச்சிருக்கிறோம். நாட்டு மீன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவுச்சி வாசனை வரும். அதனால நிறையவே மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சத்தூள் கூட காரத்தூள் சேர்த்துக்கிறோம்.
காரமா சாப்பிட்டாதான் சுவையா இருக்கும்.
காரத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன்.
ஒரு மீன் 10 ரூபாமா, 10 ரூபா பக்காவா இருக்கும். சாப்பிட்டு பாருமா. உப்புமா உப்புமா வங்கக்கடல் உப்புமா 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இப்ப நம்ம போடுறோம். மீன் வறுவல் மசாலா 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படியே போட்டுப்போம். எண்ணெய் கொஞ்சோண்டு ஊத்திப்போம். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். மசாலாவை நல்லா கலந்தாச்சு. அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. இப்ப நம்ம போயிட்டு போட வேண்டியதான். இருங்க இருட்டா. டேய் தம்பி, சத்தி வட்டம் எந்த இடத்துல போட்டீங்க?
அதோ அங்க.
ஏன்னா அழிச்சு வேற வச்சிருக்கானோ இல்ல ஏதோ இருக்கா. சரி வாங்க இப்படி கூட நம்ம சத்தி வட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கான வட்டங்க.
நம்ம பார்பிக்யூ அடுப்பு கையில இருக்குங்க. வாங்க இதுல மீனை வச்சு
நண்பர்களே பார்பிக்யூ அடுப்புக்கு பாத்தீங்கன்னா கோழி குண்டுல இருந்து கம்பியை உடைச்சு எடுத்து வந்தாச்சு. இதை போட்டுப்போம் அப்படியே. இப்ப நம்மளோட மீன் அப்படியே எடுத்தது மேல போட்டுடலாம். எங்களோட பார்பிக்யூ
எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை.
எங்களிடம் வந்தால் 25 ரூபாய்க்கு பார்பிக்யூ அடுப்பு செய்து தரப்படும்.
கோழி கூண்டிலிருந்து உடைத்தும் தரப்படும்.
இந்த வீடு நடுவில் வைக்கணும்பா.
அள்ளி போடுங்கப்பா, அப்படியே தூவி விடுங்க.
போட்டோன்னே நல்லா வாசனையா தான் இருக்கு.
கை பக்குவம். அப்பனா என்ன தர முடியும்?
பரவாயில்ல, பரவாயில்ல, பட்டி போடு, பட்டி போடு.
ஒட்டிக்க.
எரியுது எரியுது, எண்ணெய் ஊத்தி. மீன் கருகி போடும். ஐயோ, மீன் உழுவுதுங்க பெரட்டும் போதே. இந்த மீன்லாம் சின்ன சின்ன மீன்லாம் சீக்கிரமா வந்துருது. ஓரத்துல வைக்கணும் இப்ப. நண்பர்களே, இங்க பாருங்க, நம்ம தம்பியை வந்து ரொம்ப பயப்படுறானுவா. பேய் பிடிக்க கூடாது, நாக்குல இருந்து எச்ச தொட்டு பட்டைய போடுறானுவா, மூத்திரத்தை விட்டு ரவுண்ட் அடிக்கிறானுவா, என்னென்ன செய்யறாங்க பாருங்க. இவ்வளவு பக்கத்துல உட்காந்துட்டு அலப்பறை குடுக்குறானுங்க. நண்பர்களே, நம்மளோட நாட்டு மீன் பார்பிக்யூ செம்மையா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலும் தெரியும், செம்மையா வெந்துருச்சு. வாசனையே அம்மா அருமையா இருக்குங்க. அப்படியே எடுத்து இந்த பாத்திரத்துல வச்சுட்டு அப்படியே சாப்பிட போறப்பா. சுடுதுங்க கை. இங்க இருங்க, கெளுத்தி மீன் இது. இருங்க இருங்க, இந்தாங்க தோசை பட்டி வேணுமா? பார்பிக்யூ செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க மீன், பெரிய மீனை முதல்ல ஆட்டியே போட்டுக்கலாம், அதான் சாக்கு.
இது வந்து செம போங்க. இந்த மீன் இதெல்லாம் பாத்துங்க, இந்த வீடியோவை ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மீனை வந்து க்ளீன் பண்ண ஃபுல்லா நானு.
இது எது?
ஆனா சாப்பிடுறது இவரான்.
புடிச்சது நானு.
புடிச்சது ஆனா கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணாதனே.
சரி வாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு பக்கம்.
இது ஒரு நியாயமான பேச்சு.
சரி வாங்க. இங்க பாருங்க, மீனை பாருங்க, எப்படி பொச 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 பொசன்னு வந்திருக்குங்க. பயங்கரமா வந்திருக்குது.
நல்லா சாஃப்டா இருக்கு மீன்.
ஐயோ, வாசனையே அப்படியே சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போகுதுங்க.
சூப்பரா வெந்திருக்கு.
அக்கா மக்கா, சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டேங்க. அங்க போயிட்டு இப்பதான் வந்து யம தர்மன்ட்ட கேட்டு வந்தேங்க, சாவு என்னைக்குன்னு. உனக்கு இன்னும் 1500 வருஷம் இருக்குடா, நீ தின்னுட்டு வரான்னு இருக்காரு.
எத்தனை பேர் இருந்தாங்க அங்க? எத்தனை பேர் இருந்தாங்க? யாரும்
யம தர்மனும் அவங்க ஒய்ஃபும் ஐயாவும் இருந்தாங்க. நீ ஐயோ வராரான்னு சொல்லி அப்படியே அனுப்பி விட்டாங்கப்பா. நண்பர்களே, மேல போன உடனே யம தர்மன் என்ன சொன்னான்னா, நீ யம தர்மபுரத்துக்குலாம் நீ வர வேணாம், ஏன்னா உன் ஊர்லயே நீ அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டா இங்கேயும் வந்து காலி பண்ணிவிடும்னு சொல்லி நீ ஒரு 1500 வருஷம் கழிச்சு வான்னு சொல்லி இப்பதான் அனுப்பி விட்டாரு. கீழே வந்துட்டேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆஹா, நாக்குல அப்படியே எச்சு ஊதுங்க.
எப்படா இருக்கு?
ஆபரேஷன் சுப்பு சக்சஸ், மீன் டெட் ஆயிடுச்சு.
ஏய் தம்பி, எப்படா இருக்கு? அருமையாவா இருக்கு? ஏய், பொய் சொல்லாதீங்களா.
சத்தியமா உண்மையா.
பொய் சொன்னா பேய் பிடிக்கும். உண்மையை நல்லா இருக்கு பாத்துங்க, பயப்படாம சொல்றானோ.
மீன்லாம் காலியாயிடும். மீனை பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. அப்படியே புடிச்சு அப்படியே உரிச்சு அப்படியே மசாலா தடவி நெருப்புல வாட்டி வச்சிருக்கோம்.
உண்மையிலே சொன்னா வேற லெவலுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. நாட்டு மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அது இது மாதிரி ஃப்ரெஷ்ஷா கட்டுச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, பயங்கர டேஸ்ட், பார்த்தாலே தெரியும் அவ்வளவு அருமையா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி உங்க ஃபேமிலி இல்ல உங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து நல்லா இந்த மாதிரி பார்பிக்யூ மாதிரி போட்டு சாப்பிடுங்க ஃப்ரெஷ்ஷா. நீங்களே எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா எங்க வேணா நீங்க மீன் பிடிக்கலாங்க, பிடிச்சி நீங்களே வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்க வேணா பிடிக்கலாம். ஆனா ஊரா விட்டு குட்டையில மட்டும் பிடிக்க கூடாது. ஏன்னா பிடிச்ச மீனை திரும்ப பிடிப்பாங்க அவங்க. சரின்னு சொல்லிட்டு இங்க இந்த சைடு ஃபுல்லா வாய்க்கா, பெரிய வாய்க்கா தான் அது. எங்க வேணா நீங்க பிடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பார்பிக்யூ மீன் செய்யற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் பாய்.